அவனி பருகியமால் திருவுந்தியில் அமருமொரு பிரமாவெனும் மந்தணன் அரிய சதுமறை நாவிலிருந்தவள் அளவில் பலகலை ஓதி உணர்ந்தவள் தவளமுளரியில் வாழ்வு புரிந்தவள் தவளமணிவட மாலை புனைந்தவள் தவள வடிவுள வாணி சுமங்கலி தனது பரிபுர பாதம் இறைஞ்சுதும் உவரி முதுதிடர்பாய விடம் பொதி உரகன் மணிமுடி தூள்பட மந்திரம் முலைய எரி சுழல் மாருதம் எங்கனும் உதறு சிறை மயில் வாகனன் இன்புறு கவரியில் வரி வளை சூழ் கொடு தங்கிய கமட முதுகினில் ஏற நெடுந்திரை கதறு கடலலை வாய் முருகன் பெரு கருணை தரு கவிமாலை விளங்கவே. வரியுநீள் சடிலத்திடை மகுடராசி தரித்தவர் வளையு நீடு கருப்புவில் மதுரவாளி தொடுத்தவர் அரிய பூரணை புட்களை அறிவை மாறி இரு பக்கமும் அழகு கூறு மகிழ்ச்சியர் அடிவிடாமல் வழுத்துதும் உரிய நான் மறை நித்தலும் உறுதியாக வழுத்திய உவமை ஆசு கவித்துறை உதவு நாவலன் முற்றிய பரிய வாளை குதித்தெழு பறவை சூழு நகர்க்கிரை பழனி வேலவனை புகழ் பணுவல் மாலை தழைக்கவே. விளையும் செழுந்தேன் உடைந்து முகை விண்டொழுகுவின் தாமரை புகட்டு வேதா முடித்தலை முடிக்கும் சடாடவியல் வெங்கொலை மடங்கலேறி வளையும் பணிப்பிறை மறுப்புக் குறுங்கன் நெடுமயிடாசுரன் சிரத்தில் வலிய நடம் இடுகுமரி பகவதி சரோருக மலர்த்தாள் வணக்கமுருவாம். உளையும் தடந்திரை திமிர தமரக்குழி உவர்பரா மகரவேலை ஒலியிடும் குண்டகளி சுவரி மேடாக வேல் உள்ளுரை கழித்து நிருதர்களையும் களைந்து கலன் அணி புலோமசை தன் மங்களனான் அளித்த பெருமாள் கடியமயில் வாகனப் பெருமாள் உமந்தனது கவிமாலை கொண்டருளவே.